Please subscribe Sadhguru Sai Creations.
நம்ம வயிற்று பகுதியில் அந்த மியூக்கஸ் லேயரில் நமக்கு புண்கள் இருக்கும் பொழுது நமக்கு சாப்பிட்ற உணவு சரியாக டைஜஷன் ஆகாது. சாப்பிட்ட உடனே வயிறு வந்து அந்த பெரிஸ்டாலிக் மூமெண்ட் வந்து அதிகமாகுது. ஸோ அதிகமாகி அதிகமாகி என்ன ஆகும்னா மோஷன் நமக்கு வந்து சரியாக போக முடியாமலோ இல்லை அடிக்கடி மோஷன் போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நமக்கு ஏற்படும். எப்படின்னா நமக்கு ஸ்டொமக்கில் மியூக்கஸ் லேயரில் சில புண்கள் இருக்குது, சின்ன சின்ன புண்கள் இருக்குது, இது வந்து அல்சர் சொல்கிறோம். இதுவே நமக்கு வந்து ஸ்மால் இன்டெஸ்டைன் டியோடினல் ரீஜியனில் இருந்தாலும் டியோடினல் அல்சர் அப்படின்னு சொல்கிறோம். போன் அதாவது ஜாயின்ஸில் வந்து ட்ரைனஸ் வந்து நம்ம குறைஞ்சா மட்டும்தான் நமக்கு என்ன ஆகும்னா மூட்டு வலி வராமல் இருக்கும். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, siddha ஃபிசிஷியன். அஜீரணம் சார்ந்த பிரச்சனைகள், முக்கியமாக siddha மருத்துவத்தில் இந்த குன்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய அல்சர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள். இந்த மாதிரி நம்ம வயிற்று பகுதியில் ஒரு எரிச்சல் இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா சாப்பிட்ற உணவு சரியாக டைஜஷன் ஆகாது. பசியின்மை, அதாவது லாஸ் ஆஃப் அப்பிடைட் அப்படின்னு சொல்லுவாங்க. பசியே இல்லைங்க, கொஞ்சம் சாப்பிட்டாலும் காலையில் சாப்பிட்டு இருந்தாலும் ஈவினிங் ஆகுது எனக்கு வந்து பசி இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஏற்கனவே வயிற்று பகுதியில் சில புண்கள் இருக்கும். ஸோ அந்த புண்கள் வந்து சரியானதுக்கு அப்புறம் நமக்கு என்ன ஆகும்னா உணவு எடுக்கும்பொழுது நல்லா டைஜஷன் ஆகும். ஸோ அப்போது நம்ம வயிற்று பகுதியில் அந்த மியூக்கஸ் லேயரில் நமக்கு புண்கள் இருக்கும் பொழுது நமக்கு சாப்பிட்ற உணவு சரியாக டைஜஷன் ஆகாது. ஸோ இதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தோம்னா ஒரு சிலருக்கு நெஞ்செரிச்சல், ஆசிட் ரிஃப்ளக்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். வயிறு பகுதி ஃபுல்லாகவே குடல் பகுதி முழுவதுமே சின்ன சின்ன புண்கள் மாதிரி, அதாவது ஐபிஎஸ் அப்படின்னு சொல்லுவோம், இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம். சாப்பிட்ட உடனே வயிறு வந்து அந்த பெரிஸ்டாலிக் மூமெண்ட் வந்து அதிகமாகுது. ஸோ அதிகமாகி அதிகமாகி என்ன ஆகும்னா மோஷன் நமக்கு வந்து சரியாக போக முடியாமலோ இல்லை அடிக்கடி மோஷன் போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நமக்கு ஏற்படும். ஸோ இந்த மாதிரி இரிட்டேஷன் ஆகி நமக்கு வந்து மோஷன் வெளியேறாமல் ஒரு கண்டிஷனும் இல்லை சாப்பிட்ட உடனே அடிக்கடி மோஷன் போகிற மாதிரி கண்டிஷனும் இருக்கும். இப்போ நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, இந்த ஐபிஎஸ் பிரச்சனைனாலேயே நான் வெளியில் எங்கேயுமே போகிறது கிடையாது. ஸோ ஒரு டூ ஹவர்ஸ்க்கு மேலே வெளியில் என் என்னால் எங்கேயுமே பிளான் பண்ண முடியாது, அதுவும் சாப்பிடவும் முடியாது, சாப்பிட்ட உடனே ஒன் ஹவருக்குள்ளே நான் வந்து மோஷன் போகிற மாதிரி ஒரு கண்டிஷன் வருதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகள், வயிற்று புண்கள் எப்படின்னா நமக்கு ஸ்டொமக்கில் மியூக்கஸ் லேயரில் சில புண்கள் இருக்குது, சின்ன சின்ன புண்கள் இருக்குது, இது வந்து அல்சர் சொல்கிறோம். இதுவே நமக்கு வந்து ஸ்மால் இன்டெஸ்டைன் டியோடினல் ரீஜியனில் இருந்தாலும் டியோடினல் அல்சர் அப்படின்னு சொல்கிறோம். இதுவே குடல் முழுவதும் நமக்கு சின்ன சின்ன புண்கள் ஏற்பட்டு நமக்கு அதனாலேயும் பிரச்சனைகள் வருதுன்னா இது வந்து இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் ஐபிஎஸ் அப்படின்னு சொல்கிற கண்டிஷன். இதில் ஒரு சிலருக்கு உள்பகுதியிலே ப்ளீடிங் அதிகமாக ஆகுது.
ரத்தம் வந்து வெளிவர மாதிரி இருக்கும். ஸோ ப்ளீடிங் இருந்ததுன்னா நமக்கு கொஞ்ச நாள்லேயே உடல் எடை குறையிறதோ இல்லை ரத்த சோகை ஏற்படுறதோ, அடிக்கடி தலைவலி ஏற்படுறது, ஒற்றை தலைவலி மாதிரியான பிரச்சனைகள், நடக்கவே முடியல, அதிகமான மூச்சு வாங்குது, உடல் வந்து தெம்பே இல்லாத மாதிரி இருக்குது, ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாமே நமக்கு ஏற்படுது. அப்போது இந்த குடல் பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எப்படி நம்ம சரி செய்யலாம்? அது siddha மருத்துவத்தில் பார்த்தோம்னா மருந்து வகைகள் ஒவ்வொரு நோய்க்கும் ஏற்ற மாதிரி மருந்துகள் கொடுப்பாங்க. சூரண வகைகள் சில நோய்க்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி கஷாய வகைகள் உடனடியாக நமக்கு அப்சார்ப்ஷன் நடந்து இம்மிடியட்டாக ஒரு ரிலீஃப் கொடுக்கும். தைல வகைகள் அப்படி தான், மாத்திரை வகைகள் அப்படி தான், வடகம் சொல்கிற மருந்து வகைகள், இதுலேயுமே நெய் வகைகளை சித்தர்கள் சொல்லியிருப்பாங்க. நெய் வகைகள் பொதுவாகவே நெய் அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது நம்ம உடலில் வெறும் நெய் சாப்பிட்டாலே அதிகமான பலன்கள் இருக்குது. ஸ்கின் வந்து க்ளோ ஆகிறதுலேருந்து வயிறு பகுதியில் இருக்கக்கூடிய புண்களை ஆற்றுவது வரைக்கும், பைல்ஸ் மற்றும் ஃபிஸ்டுலா இருந்தால் அதை சரி செய்யறதுக்குமே நெய் பயன்படுது. ஆனால் இதுவே மருந்தாக நெய்யை பயன்படுத்தும் பொழுது, மூலிகைகள் சேர்த்து அதை வந்து நம்ம மருந்தாக பயன்படுத்தும் பொழுது அவ்வளவு மாற்றங்கள், நிறைய மாற்றங்கள் நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நமக்கு குடல் பகுதியில் இருக்கக்கூடிய புண்கள், அஜீரணம் பிரச்சனைகள் சரியாவதற்கு நமக்கு குடஜாதி கிருதம் அப்படின்ற மருந்து பயன்படுது. இதில் முக்கியமாக ஜாதிக்காய், ஜாதி பத்திரி நமக்கு சேருது. இது ரெண்டுமே என்னன்னா நமக்கு டெமுல்சன்ட் ஆக்ஷன், வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய புண்களை ஆற்றுவதற்கு ஜாதிக்காய், ஜாதி பத்திரி ரெண்டுமே நமக்கு பயன்படுது. இதனோட சில மூலிகைகள் சேர்த்து நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த மாதிரி பயன்படுத்தும் பொழுது குடல் பகுதியில் இருக்கக்கூடிய புண்கள் குணமாக ஆரம்பிக்கும். இதற்கு ஜாதிக்காய், ஜாதிபத்திரி, இதனோட லவங்கப்பட்டை நமக்கு சேருது. லவங்கப்பட்டையை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக அந்த உணவு வந்து ஈஸியாக டைஜஷன் ஆகிறதுக்கு நமக்கு பயன்படுது. இதனோட சீரகம் சேருது, தாளிசப்பத்திரி இதனோட சேருது. ஸோ தாளிசப்பத்திரியும் பார்த்தோம்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை வந்து குணமாக்குவதற்கு பயன்படுது. அதுக்கப்புறம் இதனோட சோம்பு ஒரு முக்கியமான மூலிகையாக சேருது. வெட்பாலை அரிசியும் இதில் சேர்க்கப்படுது. அதிமதுரம், ஏலக்காய், ஏலக்காய்க்கு உள்ளே இருக்கக்கூடிய ஏழு அரிசி இதற்கு பயன்படுது. அதுக்கப்புறம் வால் மிளகு இதில் சேர்க்கணும். ஸோ இந்த மூலிகைகள் எல்லாமே சம அளவு எடுத்து நெய்யோடு கலந்துக்கணும். எப்படி இது ப்ரிப்ரேஷனே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த எல்லா மூலிகையும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒன்று ரெண்டாக இடித்து கொஞ்சம் மூன்று பங்கு தண்ணி விடணும். கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணீர் விட்டு நல்லா கொதிக்க வச்சு இருநூறு எம்எல் வந்ததுக்கப்புறம் வடிகட்டி இந்த கஷாயத்தை தனியாக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த மூலிகை பொடிகளை எல்லாமே நல்லா அரைச்சி இந்த கஷாயம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த கஷாயம் விட்டே கொஞ்சம் கொஞ்சமாக அரைத்து அது வந்து கற்கமாக, கற்கம் அப்படின்னு நல்லா அரைச்சி ஒரு உருண்டை மாதிரி எடுத்து வச்சுக்கணும். அப்போது இந்த மூலிகைகள் எல்லாமே ஏற்கனவே கஷாயமாக மூன்று பங்கு தண்ணீர் விட்டு ஒரு பங்காக காய்ச்சி வடிகட்டி வச்சுருக்கிறோம்.
அதுக்கப்புறம் இந்த மூலிகைகளையே நம்ம பவுடராக செய்து இதில் அந்த கஷாயத்தை விட்டு அரைச்சி கொஞ்சம் வச்சுருக்கோம். அப்போது இந்த இந்த கற்கம் ஏற்கனவே வச்சுருக்கக்கூடிய அந்த கஷாயம் இது ரெண்டுத்தையுமே சேர்த்து பசு நெய்யில் நல்லா காய்ச்சி நம்ம மருந்தாக பயன்படுத்த போகிறோம். அப்போது இது ரெண்டுமே எடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நெய் தேவையான அளவுக்கு, அதாவது இதற்கு நமக்கு வந்து ஒரு கிலோ அளவுக்கு நெய் தேவைப்படும். அதில் சேர்த்து இதை மருந்தாக நம்ம காய்ச்ச போகிறோம். ஸோ மருந்தாக காய்ச்சி நம்ம வடிகட்டி தினமும் காலை இரவு ஒரு ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக நம்ம சாப்பிடணும். வெறும் வயிற்றில் நம்ம சாப்பிடும்பொழுது இதனால் உடலில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். மூட்டு வலி நமக்கு குறைய ஆரம்பிக்குது. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் இந்த ட்ரைனஸ் போன், அதாவது ஜாயின்ஸில் வந்து ட்ரைனஸ் வந்து நம்ம குறைஞ்சா மட்டும்தான் நமக்கு என்ன ஆகும்னா மூட்டு வலி வராமல் இருக்கும். ஸோ அப்போ வந்து ஆர்த்தோ ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் நமக்கு சரியாகிறதுக்கு என்னென்னா மூட்டுக்களில் இருக்கக்கூடிய வலிகள் குணமானால் மட்டும்தான் நமக்கு அடுத்தடுத்து ஜாயிண்ட் பெயின் வராமல் இருக்கும். ஸோ இப்படி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமாக நான் சொன்ன மாதிரி குடல் பகுதியில் இருக்கக்கூடிய புண்கள் குணமாவதற்கு இந்த நெய்யை நம்ம பயன்படுத்தலாம். ரொம்ப நாளாக stomach ulcer, duodenal ulcer, piles இருக்குது, இல்லை ஆனஸில் வந்து ஒரு பேர்னிங் சென்சேஷன், மோஷன் போகும்போதே ரொம்ப அதிகமான எரிச்சல் ஒரு சிலர் சொல்லுவாங்க. ஸோ இந்த எரிச்சல் சரியாகிறதுக்கும் இந்த நெய் நம்ம பயன்படுத்தலாம். அதே மாதிரி உணவு சாப்பிடும்போது கீரை வகைகள், இதில் முக்கியமாக மணத்தக்காளி கீரை, சிறுகீரை ரொம்ப ரொம்ப முக்கியம், பருப்பு கீரை, இதை வந்து நம்ம பயன்படுத்தணும். ஸோ இந்த மாதிரி கீரை வகைகளை நம்ம தொடர்ந்து பயன்படுத்திட்டு அப்பப்போ நமக்கு வந்து வயிறு எரிச்சல் இருக்குது, கொஞ்சம் மந்தமாக இருக்குது அப்படின்னா நம்ம ஏலக்காய் ஒரு நான்கு ஐந்து ஏலக்காய் தண்ணீரில் போட்டு கொதிக்க வச்சு வச்சுட்டு அந்த தண்ணியை ஒரு நாள் முழுவதும் குடிக்கலாம். ஸோ ஒரு நாள் வந்து நம்ம சீரக தண்ணீர் குடிக்கலாம், இன்னொரு நாள் ஏலக்காய் தண்ணீர் குடிக்கலாம். இந்த மாதிரி மாற்றி மாற்றி தண்ணீரை குடிக்கும்போது குடல் பகுதியில் இருக்கக்கூடிய புண்கள் நமக்கு குணமாகுது. ஸோ இந்த மருந்து எடுக்கிறப்போ என்னென்ன டயட் நம்ம ஃபாலோ பண்ணணும்னா அதிகமான காரம், புளிப்பு, உப்பு, அவுட் சைட் ஃபுட்ஸ், நம்ம வந்து வெளி உணவுகளோ இல்லை நான்வெஜ் அசைவ உணவுகள் எடுக்கிறதையோ தவிர்த்துட்டு ஒரு ஒரு மாதம் இந்த மருந்தை ரெகுலராக ஃபாலோ பண்ணும்போது குடல் பகுதியில் நாள் எவ்வளவு நாள்பட்ட ஒரு அல்சர் இருக்குது, சரியாமை பிரச்சனை இருக்குது, புளித்த ஏப்பம் இருக்குன்னா இதை பயன்படுத்தும்போது குடல் பகுதியில் ஒரு நல்ல முன்னேற்றம் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.